வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த சில்க் காட்டன் சாரீக்கு ஒரு அருமையான மாடல் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக தைக்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க மாடலில் இதுவும் ஒன்று தான். இப்போ வரக்கூடிய விசேஷ நாட்களுக்கு இந்த மாதிரி மாடல் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம வந்து நிறைய மாடல் ப்ளவுஸ் வந்து எப்படி தைக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஏன்னா நமக்கு தொடர்ந்து பண்டிகை காலங்கள் வருது, விசேஷ நாட்கள் நிறைய வரும். அதனால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய சாரீஸ்கள் வந்து நம்ம தைக்கும்போது கொஞ்சம் ஐடியா கிடைக்கலையே, அதுக்காக தான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த சாரீலேருந்து அந்த பிங்க் கலரில் இருக்கக்கூடிய ப்ளவுஸ் பீஸை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதில் நான் இன்றைக்கி போட் நெக்கில் தான் மாடல் வந்து வச்சு தைக்க போகிறேன். போட் நெக்குக்கான அளவு தான் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ப்ளவுஸோட சைஸ் மொத்த உயரம் பார்த்திங்கன்னா பதிமூணு இன்ச்சு. அதுக்காக நான் பதினஞ்சு இன்ச்சு உயரத்தில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ப்ளவுஸ்க்கு மேலே அரை இன்ச்சும் கீழே வந்து ஒன்றரை இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கும் ரெண்டு இன்ச்சு சேர்த்து உயரத்தில் அதிகமாக எடுத்திருக்கேன். அந்த உயரத்தில் கீழே மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம மார்பு சுற்றளவு பாடி லூஸ் எல்லாமே சேர்த்து ஒன்பது முக்கால் வந்து எடுத்திருக்கேன். அது போக ஒரு ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு அதிகமாக எடுத்திருக்கேன். ஷோல்டர் வந்து ஏழு இன்ச்சு எடுத்திருக்கேன். நமக்கு போட் நெக் அப்படிங்கிறதுனால ஃபுல் ஷோல்டர் வைக்கணும். ஏழு இன்ச்சு வந்து வச்சுருக்கேன். இதில் நெக்கோட அளவு வந்து நாலு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். நாலு இன்ச்சு போக நமக்கு மிச்சம் இருக்கக்கூடிய மூணு இன்ச்சு ஷோல்டருக்கு வரும். நம்ம கை தைக்கிறது, கழுத்து தைக்கிறது எல்லாம் போகும். ஆம்களோட உயரம் வந்து ஆறரை இன்ச்சு எடுத்திருக்கேன். ஷோல்டரில் வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு சரிவாக நான் வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன். அதனால் அந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கிராஸாக இருக்கும். போட் நெக் அப்படிங்கும்போது நமக்கு இந்த ஷோல்டரில் இந்த பாயிண்ட் வந்து கொஞ்சம் சரிவாக வரணும். அதனால் அந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருக்கேன். இந்த அளவுகள் தான். இப்போ நம்ம வந்து மேலே நாலு இன்ச்சு எடுத்தோம் இல்லையா, அதே அகலத்தை கீழே நான் வந்து எடுத்திருக்கேன். நெக்கோட உயரம் பத்து இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு நான் வந்து பாக்ஸ் வரைஞ்சிட்டு இதில் நல்லா ரவுண்டு வந்து வரைஞ்சிருக்கேன். இதில் இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். முதல்ல நம்ம லைனிங்கில் எப்போவுமே நெக்கை வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்ல கிளாத்தில் கொஞ்சம் நம்ம இப்போ கட் பண்ணுறோம்ல அதை விட கொஞ்சம் ஒடுக்கி கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணணும். அப்போ தான் எப்போவுமே வந்து கழுத்தை தைக்கும்போது சரியான அளவு வரும். அப்படி இல்லைன்னா கட் பண்ணாமல் இந்த மாதிரி மேலே வச்சு சரியான அளவுகளில் வச்சுட்டு தையல் போட்டுடுங்க. நம்ம இந்த மாதிரி விரித்து வச்சு தைக்கும்போது அந்த பாயிண்ட் வந்து கரெக்டாக இருக்குதா அப்படின்ட்டு பார்த்துடணும். ரொம்ப நீங்கள் அகலமாக விரிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த நெக் வந்து ரொம்ப அகலமாக விரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த உள்ளே வரக்கூடிய அளவுகள் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துட்டு நம்ம எப்போவுமே இந்த மாதிரி வச்சு தைக்கணும். இப்போ வந்து காலிஞ்ச அளவுக்கு சுற்றி தையல் போட்டேன். இதை கட் பண்ணி விட்டுக்கிட போகிறேன். கட் பண்ணக்கப்புறமா நம்ம நெக்கை சுற்றியும் சின்ன சின்ன கட் கொடுப்போம் இல்லையா, அந்த வளைவுகள் வந்து திருப்புறதுக்கு வசதியாக இருக்கும். அதே மாதிரி கட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா லைனிங்கில் ஒரு தையல் வந்து போடணும். பதிவு தையல் போட்டோம் அப்படின்னா தான் அடுத்த டைம் வந்து நம்ம ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சு தைக்கும்போது அந்த லைனிங் வந்து ஒரு பாயிண்ட் கூட மேலே தெரியாமல் நல்லா பதிஞ்சு வந்திருக்கும், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும்.
பதிவு தையல் வந்து நான் இப்போ லைனிங்கில் போட்டு விட போகிறேன். அதுக்கப்புறமா ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சு போட்டுருவேன். இது எப்போவுமே நம்ம வந்து நார்மலாக ரவுண்டு நெக்குக்கு தைப்போலே அதே மெத்தடு தான். இருந்தாலும் இந்த கழுத்து வந்து நார்மலாக நம்ம இப்போ ஒரு எட்டு இன்ச்சு ஒன்பது இன்ச்சு போடுறோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு டீப் நெக்கு இறங்கி வரும்போது பத்து இன்ச்சுக்கு மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே நெட்டு கிளாத் கொடுத்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதனால் இவங்களோட நார்மல் சைஸ் வந்து ஒன்பது இன்ச்சு தான் இருக்கும். நான் வந்து பத்து இன்ச்சு கட் பண்ணியிருக்கேன். அகலம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு ரெண்டரை இன்ச்சு அகலம் வைக்கக்கூடிய இடத்துல மூன்றரை இன்ச்சிலேருந்து நாலு இன்ச்சு வரைக்கும் வைக்கலாம். ஏன்னா நம்ம வந்து போட் நெக் அப்படிங்கும்போது அந்த நெக்கு வந்து ரொம்ப விரிஞ்சு கொடுக்காது. அது இல்லாமல் அதுக்கு மேலே நம்ம வந்து ஏதாவது டிசைன் கொடுக்கும்போதும் அந்த கழுத்து வந்து ஒடுங்கி தான் வரும். இது நம்ம கட் பண்ணுறது தான் அகலமாக கட் பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப தேவையில்லாமல் விரிஞ்சு கொடுக்காது. நம்ம நார்மலாக ரெண்டரை இன்ச்சு அகலத்துக்கு கட் பண்ணி போடுறோம் இல்லையா, அதே அளவு தான் நமக்கு இதில் வந்த மாதிரி தெரியும். மேலே வந்து அந்த நெட் வச்சு கவர் பண்ணிக்கிட போகிறேன். இடுப்பு உயரம் எல்லாமே மடித்து தைச்சாச்சு. அந்த ப்ளவுஸோட கலருக்கு கொஞ்சம் டார்க்காக இருக்கிற மாதிரி நான் வந்து நெட்டு கிளாத் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மேலே அப்படியே வந்து இந்த நெக்கை எடுத்து வச்சுவிடணும். இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம உள்ளே இருக்கக்கூடிய அளவை வந்து செக் பண்ணணும் இல்லையா. கழுத்து தைச்சதுனால விரிஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த கழுத்துலேருந்து கட் பண்ணி எடுத்தோம் பாருங்க லைனிங் கிளாத்து, அந்த லைனிங்கை நான் இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு சென்டரில் வச்சு பார்க்க போகிறேன். இப்படி நம்ம வச்சு பார்க்கும்போது இந்த சுற்றி காலிஞ்சுக்கு தையல் போட்டோம் பாருங்க, அந்த இடத்த வந்து விட்டுறணும். விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் அகலப்படுத்தி வச்சுட்டு எல்லா இடங்களையும் சுற்றி வந்து பின் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா கரெக்டான அளவு வந்துடும். இது வந்து பிகினர்ஸுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு யோசித்து யோசித்து பார்க்கக்கூடிய ஒரு வேலை தான். ஆனால் இதை வந்து ஈஸியாக இருக்கிற மாதிரி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த லைனிங் இருக்குல்லையா, அதை வந்து எடுத்துட்டு மறுபடியும் நம்ம வந்து இதில் சுற்றி தையல் போட்டுடலாம். இந்த நெட்டு வந்து நம்ம உடம்பு ஃபுல்லாகவே மேல் பக்கத்தில் வச்சு சுற்றி தைக்கிறதா இருந்தாலும் தைக்கலாம். நான் வந்து இதை அடி பக்கத்தில் நெட்டு கிளாத்தை கொடுத்துட்டு மேலே வந்து இந்த நல்ல கிளாத்தை சுற்றி தையல் போட்டுட்ருக்கேன். ரெண்டு மெத்தடில் தைக்கலாம். அப்படி நம்ம வந்து முதலே நெட்டை மேலே வச்சு சுற்றி தைக்கிறதா இருந்தால் இடுப்பெல்லாம் மடித்து தைக்கிறதுக்கு முன்னாடி நெட்டை மேல் பக்கத்தில் வச்சுட்டு நம்ம ஃபுல்லாகவே சுற்றி தையல் போட்டு அதுக்கப்புறமா ஃபினிஷ் பண்ணணும். இப்போ இந்த பின் எல்லாமே நான் வந்து தையல் போட்டுட்டு எடுத்துகிட்டு போகிறேன். மேலே ஷோல்டரோட அளவுக்கு அந்த கிளாத் எல்லாம் சரியாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிவிட்டு உள் பக்கத்தில் திருப்பிட்டு அந்த நெக்கோட ரவுண்டு இருக்குது பாருங்கள், அதில் வந்து ஒரு இன்ச் அளவுக்கு அந்த கிளாத் அதிகமாக இருக்கிற மாதிரி விட்டுட்டு அந்த நெட் எல்லாமே நான் சுற்றி கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இப்போ இந்த முதுகு பீஸை வந்து மறுபடியும் நான் ரெண்டாக மடிச்சுக்கிட போகிறேன். இந்த மாதிரி நல்ல பக்கத்தில் ரெண்டாக மடிச்சுட்டு ஷோல்டர் வந்து விலகிறாத அளவுக்கு ஒரு பின் போட்டு வச்சிடலாம். இந்த கிளாத் வந்து கொஞ்சம் சரசரனி இருக்கிறதுனால கொஞ்சம் அங்கங்கே விலகிற மாதிரி தெரியுது, அதனால் ஒரு பின் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த சென்டர் பாயிண்ட் வந்து கரெக்டாக இருக்கா அப்படி பார்த்துடலாம். இப்போ இதுக்கு மேலே இந்த நெட்டில் வந்து நெக்கோட உயரத்தை கட் பண்ண போகிறோம். மூணு இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டு விட்டுருக்கேன். நெக்கோட அகலம் ஏற்கனவே நம்ம தச்சு முடிச்சிட்டோம் பாருங்க, அதில் இருந்து ஒரு கால் இன்ச்சுக்கு உள்ளே வந்து நம்ம இதை வந்து மார்க் பண்ணணும். ஏன்னா நாலு இன்ச்சு அகலம் எடுத்திருந்தோம், அதுக்கப்புறம் கால் இன்ச்சு வந்து நெக்கை சுற்றி தைச்சிருக்கோம். அதனால் மறுபடியும் நமக்கு இந்த நெக் வந்து தைக்கிறதுக்கு கால் இன்ச்சு இடத்த விட்டுட்டு அந்த நெ நெட்டில் வந்து கட் பண்ணி எடுக்கணும். இப்போ ரவுண்டு வந்து கட் பண்ணியாச்சு.
இதுக்கப்புறமா நான் வந்து லைனிங் கிளாத் வச்சு தான் இதை நெக்கு வந்து தச்சு முடிக்க போகிறேன். ஒரு இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி கிராஸ் ஆட்டு லைனிங்கில் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட போகிறேன். இப்போ இந்த கிராஸ் பீஸை ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக ப்ளவுஸுக்கெல்லாம் தைப்போம் இல்லையா, அதே மாதிரி தான். ஆனால் இந்த கிளாத்தை வந்து நான் ரெண்டாக மடிச்சுக்கிட போகிறேன். ஒரே பீஸ் அகலமாக வைக்காமல் அந்த தையல் போட்ட பகுதி வந்து உள்ளே வர்ற மாதிரி வச்சுட்டு இப்போ நல்ல பக்கத்துக்கு மேலே இந்த கிராஸ் பீஸை ரெண்டாக வச்சுட போகிறேன். ரெண்டாக வச்சுட்டு கால் இன்ச் அளவுக்கு அப்படியே தையல் போடணும். தையல் போட்டு இந்த பக்கம் வரைக்குமே வெளியில் எடுத்துடலாம். ஒரு இன்ச் அளவுக்கு கிராஸ் பீஸ் எடுக்கிறதுனால ரெண்டாக மடிக்கும்போது அரை இன்ச்சு வரும். அதில் மறுபடியும் நம்ம வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு தையல் போட போகிறோம். வளைவுகள் வரக்கூடிய இடத்துலலாம் நல்லா கட் பண்ணி விட்டுட்டு பிசுறு வெளியே தெரியாத அளவுக்கு மறுபடியும் ஒரு பதிவு தையல் போட்டு நெக்கை சுற்றி இன்னொரு தையல் போட்டோம் அப்படின்னா நீட்டாக அழகாக ஃபினிஷ் ஆயிரும். இப்போ பாருங்கள், அந்த வளைவுகள் எல்லாமே நான் வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன். அப்படியே திருப்பிட்டு லைனிங்கை ஒரு தையல் அந்த விளிம்பு ஒட்டி போடணும். அப்போ தான் அந்த மேலே எங்கேயுமே கொஞ்சம் அந்த இதெல்லாம் தெரியாமல் நல்லாயிருக்கும். அந்த கிராஸ் பீஸில் எங்கேயாவது அதிகமாக பிசுறு நிற்குது அப்படின்னா அதையும் வந்து கொஞ்சம் நல்லா நீட்டாக கட் பண்ணி விட்டுடுங்க. ஏன்னா கொஞ்சம் கூட பிசுறு வெளியே தெரியக்கூடாது. இப்போ ஏற்கனவே முன்பக்கம் வந்து நெக் எல்லாமே அடித்து திருப்பி முடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த ஷோல்டரில் வச்சுட்டு ஜாயின் பண்ணிடலாம். நம்ம இப்போ வந்து பின்பக்கத்தில் கிராஸ் பீஸ் வச்சு தைச்சோம் பாருங்கள். அந்த கிராஸ் பீஸோட அளவை விட்டுட்டு நம்ம கரெக்டாக இந்த ஷோல்டர்லேருந்து தான் வைக்கணும். ஏன்னா நமக்கு வந்து மறுபடியும் இந்த நெக்கை வந்து மடித்து தைக்க வேண்டியது இருக்குது. பின்பக்கமும் முன்பக்கமும் ஈக்குவல் பாயிண்டில் வர்ற மாதிரியே நம்ம வந்து அழகாக ரவுண்டாக தைச்சி எடுக்கணும். அதனால் கொஞ்சம் இந்த பாயிண்ட் வந்து கவனிச்சிடலாம். கொஞ்சம் முன்ன பின்ன வந்தாலும் ஷோல்டரில் வந்து ஜாயின் பண்ணும்போது நல்லா இருக்காது. அதனால் இந்த இடத்துல வந்து கேப் தெரியாமல் அழகாக முடிச்சிட்டோம் அப்படின்னா எந்த நெக்காக இருந்தாலுமே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல கொஞ்சம் நான் வந்து அந்த ஷோல்டர் வந்து கொஞ்சம் அமுக்கமாக வராத மாதிரி இருந்தது. கொஞ்சம் நல்லா இருத்தி பிடிச்சிட்டு தான் நான் வந்து தையல் போடுறேன். இந்த கிராஸ் பீஸ் அப்படியே வந்து உள் பக்கத்தில் மடித்து வச்சு காலிஞ்ச அளவுக்கு நல்லா ரவுண்டாக தையல் போட்டு எடுத்துடலாம். இந்த பக்கத்துலேயும் அதே மாதிரி தான் அந்த ஷோல்டர் வந்து ஜாயிண்ட்டாக கொஞ்சம் கவனிச்சுட்டு கொஞ்சம் நல்லா உள்ளே தள்ளி விட்டு அழகாக ஒரே பாயிண்டில் வர்ற மாதிரி தையல் போட்டு எடுத்துடலாம். எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், முன் பக்கத்துலேருந்து ஆரம்பித்து பின் பக்கம் வரைக்குமே ஒரே மாதிரி லெவலில் வந்திருக்கும். இப்படி வரும்போது தான் அந்த இடங்கள் வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இனிமேல் இந்த நெக்கை சுற்றியும் நான் வந்து ஸ்டோன் லேஸ் வச்சு முடிச்சுக்கிட போகிறேன். முதல்ல அந்த மேலே நெக்கு வந்து கட் பண்ணியிருக்கோம் இல்லையா நெட்டில், அந்த இடத்துல நம்ம கிராஸ் பீஸ் வச்சு ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்க, அதுக்கு மேலேயே அப்படி தையல் போட்டுட போகிறேன். இப்போ இதுக்கு முந்தின வீடியோவில் ஸ்டோன் லேஸ் எப்படி தைச்சிங்க அப்படின்ட்டு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கொஞ்சம் கவனமாக நம்ம வந்து பார்த்து பொறுமையாக தைச்சோம் அப்படின்னாலே ஈஸியாக தைக்கலாம். இந்த தையலோட பாயிண்ட் இருக்கு இல்லையா, நார்மலாக நம்ம வந்து ஒரு ரெண்டு புள்ளி அஞ்சு பாயிண்டில் வச்சு தைப்போம். இதுக்கு வந்து ஒரு மூணு புள்ளியும் அதுக்கு மேலேயும் கொஞ்சம் பாயிண்ட்டை வந்து பெருசு பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து பொறுமையாக ஸ்டோன் லேஸாக தைச்சோம் அப்படின்னாலே அடிபடாமல் வரும். ஒரு சில நேரங்களில் என்ன தான் நம்ம வந்து பார்த்து பார்த்து தைச்சாலும் ஊசி உடைய தான் செய்யும். மறுபடியும் நம்ம வேறு ஊசி வந்து கொஞ்சம் ஸ்டாக்கில் வாங்கி வச்சுட்டு மாற்றி மாற்றி தைக்க வேண்டியது தான்.
இப்போ நம்ம லேஸ் வந்து தைக்கும்போது அந்த பின்பக்கத்தில் கைகளை வச்சுட்டு கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிடிச்சிடணும். லூஸ் விடக்கூடாது. ரொம்ப டைட்டாகவும் பிடிக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் விடக்கூடாது. அந்த மாதிரி நம்ம தைச்சி எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லாமே தைச்சி முடித்து எடுத்து வச்சுட்டேன். இன்னும் இதில் வந்து கொஞ்சம் ஒர்க் வைக்க வேண்டியது இருக்குது. இப்போ அந்த நெட்டு கிளாத் இருக்குல்லையே, அதை வந்து ரெண்டரை இன்ச்சு சதுர பீஸாட்டு இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு பீஸ் வந்து நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சதுரமாக கட் பண்ணி அதை வந்து நம்ம முக்கோண ஷேப்பில் எப்போவுமே மடிப்போம் இல்லையா, அதே மாதிரி ஒரு ரெண்டு மடிப்பாக மடிச்சுட்டு மறுபடியும் இதை வந்து ஒரு ரெண்டு மூணு சுருக்கம் வச்ச மாதிரி வச்சு ஒரு இதழ் வடிவத்தில் பிடிச்சிட்டு நம்ம நூலை வச்சு நுனியில் நல்லா டைட்டாக கட்டிட்டு எடுத்து பார்த்தோன்னா நல்ல ஒரு இதழ் வடிவத்தில் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸையுமே நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். நான் வந்து ஒரு ரெண்டு மூணு ஒன்றும் ரெடி பண்ணுறது வரைக்கும் காமிச்சிருக்கேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணுறதை காமிச்சு அப்படின்னா ரொம்ப பெரிய வீடியோவாக வரும். இப்போ ரெண்டு ஒன்றும் ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள், இன்னொன்று ரெடி பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி இதழ் வடிவத்தில் நம்ம கையில் வந்து சுருக்கு வச்சு வச்சுட்டு கரெக்டான நூல் வந்து போடணும். நம்ம எந்த பீஸ் எந்த கலரில் எடுக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி மேட்சிங்காக நூல் வந்து எடுத்து வச்சிடணும். இந்த மாதிரி நல்லா டைட்டாக ரெண்டு மூணு சுற்றி சுற்றி முடிச்சு போட்டு விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா ஊசியில் கூட நூல் போட்டு இந்த இடத்துல கோர்த்து விடலாம். இதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த வெளிப்பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பிசுறு இருக்கு இல்லையா, நம்ம நூல் வச்சு கட்டியிருப்போம் பாருங்கள், அதுலேருந்து கொஞ்சமாக இடம் விட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நான் வந்து எல்லா பீஸும் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மொத்தம் வந்து ஒரு பதினஞ்சு பீஸ் வந்து நான் அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட போகிறேன். அதுக்கப்புறமா நம்ம ஊசியில் அதே கலரில் நூல் வந்து போட்டுட்டு இப்போ ஒவ்வொரு பீஸாக அந்த ஊசியில் வந்து கொறுக்க ஆரம்பிக்கணும். மொத்தம் ஒரு அஞ்சு அஞ்சு பீஸ் வந்து இந்த மாதிரி நான் ரெடி பண்ணிவிட போகிறேன். ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு அஞ்சு பீஸை வந்து நம்ம நேராக கொறுத்துட்டு அந்த நூல் இருக்குல்ல, இன்னொரு பக்கத்தில் கொஞ்சம் அதிகமாக நூல் இருக்கும், ஊசியில் இருக்கக்கூடிய நூல், இது ரெண்டையும் சேர்த்து வச்சு நல்லா டைட்டாக முடிச்சு போடணும். இந்த மாதிரி நம்ம முடிச்சு போட்டு கெட்டிட்டோம் அப்படின்னாலே நல்ல ஒரு இதழ் வடிவத்தில் பூ மொத்தமாக ஒரு பூ கிடைச்ச மாதிரியே இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் தைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதே மாதிரி நான் வந்து மொத்தம் ஒரு மூணு பீஸ் வந்து ரெடி பண்ணிக்கிட போகிறேன். இந்த மாதிரி நல்லா டைட்டாக ரெண்டு மூணு முடிச்சு போட்டு கட் பண்ணி இந்த நூலை வந்து எடுத்துடணும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அதை விரித்து விட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல ரொம்ப பிசுறு தெரியாது. ஏற்கனவே பிசுறு கொஞ்சம் நம்ம ஒட்டாக கட் பண்ணி தான் வச்சுருக்கோம். அந்த நடுப்பகுதியில் மட்டும் கொஞ்சம் பிசுறு இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம அதுக்கு மேலே சின்ன பேட்ச் ஒர்க் வச்சு அந்த இடத்த கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுவுமே தெரியாத அளவுக்கு ரொம்ப நீட்டாயிரும். மூணு பீஸ் ரெடி பண்ணியிருக்கேன்னா இப்போ வந்து வலது பக்கத்தில் அந்த முதுகு பக்கத்தில் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அந்த வளைவு வரக்கூடிய இடத்துல மூணு பீஸ் வந்து வச்சு பார்த்துட்டு ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சிடலாம். வச்சுட்டு நான் நம்ம ஊசியில் கையால் வச்சு கொறுக்கிறதா இருந்தாலும் கொறுக்கலாம். நான் வந்து மிஷின்லேயே அப்படியே இருந்து சுற்றி ஒரு தையல் வந்து போட்டுவிட போகிறேன். அந்த சென்டரில் லைட்டாக ஒரு ரவுண்டாக சுற்றி சுற்றி தையல் போட்டு விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா பதிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா அந்த இடத்துல பிசுறு ஒரு வேளை மேலே தெரியுதுன்னா லைட்டாக ட்ரிம் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் நம்ம வந்து அந்த ஒரு சின்ன பேட்ச் வந்து அந்த இடத்துல சென்டரில் வச்சு கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா அது பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் இந்த சில்க் சாரீக்கு அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்டோன் ஒர்க் வச்சதெல்லாம் வைக்கும்போது இன்னுமே ரொம்ப நல்லா இருந்து ஃபேன்சி சாரீ இல்லை காட்டன் சாரீக்கும் இந்த மாதிரி மெத்தடில் வந்து தைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மூணு பீஸையுமே நான் வச்சு இதே மாதிரி தைச்சி எடுத்துக்கிட்ட போகிறேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து கடைசியில் இந்த நெட்டு இருக்குல்லையா, நெட்டை சுற்றியுமே ஸ்டோன் ஒர்க் எல்லாம் வச்சு விட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாடல் வந்து கஸ்டமர் வந்து அனுப்பி கேட்டதான் நம்ம தைச்சி கொடுத்ததுக்கப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு கை வந்து எப்படி தைச்சிருந்தேன் அப்படின்னா நைன்டிஸ் பஃப் ஸ்லீவ் இருக்கு இல்லையா, அதுதான் நார்மலாக எல்போ ஸ்லீவ் வந்து தைச்சிட்டு பஃப்பும் வச்சு நீட்டாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. கையோட நுனியிலையும் இந்த ஸ்டோன் லேஸ் வந்து வச்சு தைச்சி விட்டுருந்தேன். இப்போ வந்து அந்த நெட்டோட சென்டரில் இது குந்தன் ஸ்டோன் இருக்கு இல்லையா, அதே கலருக்கு கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு வர்ற மாதிரி அப்படி லைட்டாக வச்சு விட்டுருந்தேன். ஒரு சிம்பிளாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான். இதில் நிறைய ஸ்டோன் ஒட்டினாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தச்சு முடிச்சாச்சு. இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் ஒரு லைக்கும் பண்ணிவிட்டு நிறைய பேர் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இந்த தீபாவளிக்கு இதே மாதிரி நீங்களும் ப்ளவுஸ் தச்சு போட்டுட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. அப்போ அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸும் பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.